அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம அணிந்திருக்க ஆடை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஆனா அதே நேரம் மாதவிடாயிலிருந்து சுத்தமானதுக்கு பிறகு குளித்துவிட்டு அந்த மாதவிடாய் பட்ட ஆடையை நம்ம அணியலாமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. அதை பத்தின தெளிவான விளக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுடைய சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்மளுடைய கேள்விக்குண்டான விளக்கத்தை பார்க்கலாம். இப்ப இருக்கக்கூடிய காலத்துல நம்மள நம்ம கூட இருக்கக்கூடிய நிறைய மக்களுடைய சிந்தனை எப்படி இருக்கும், அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ மாதவிடாய் நேரத்துல இப்ப நம்ம ஒரு ட்ரெஸ்ஸ போட்டிருக்கோம் அப்படின்னாக்கா அந்த ட்ரெஸ்ல மாதவிடாய் பட்டிருந்தாலும் படாம இருந்தாலும் கூட இப்ப நம்ம குளிச்சதுக்கு பிறகு நம்ம அந்த நேரத்துல பயன்படுத்தின அந்த உடைகளை வந்து திரும்பவும் நம்ம துவைக்காம திரும்பவும் அணியக்கூடாது. துவைச்சிட்டு அட்லீஸ்ட் ஒன் டைம் அலசிட்டாச்சும் தான் நம்ம அதை திரும்பவும் போடணும். அதே மாதிரி எங்கேயாச்சும் நம்மளுடைய மாதவிடாய் பட்டிருந்தாலோ அந்த மாதிரி இந்த பெட்ஷீட்லாம் நம்ம வந்து ஃபுல்லாவே நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வந்து திரும்பவும் யூஸ் பண்ணணும். சோ அந்த மாதிரி நிறைய பேருடைய சிந்தனை இருக்குது. இப்போ இப்ப இருக்கக்கூடிய காலத்துல நம்ம நிறைய ட்ரெஸ் வச்சிருக்கோம். சோ இந்த சந்தேகங்கிறது வந்து இந்த காலத்துக்கு ஏற்றவாறு நம்மளுடைய சந்தேகங்கிறது சரியாகவே இருந்தாலும் கூட இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ்ல வந்து இப்ப மாதவிடாய் பட்டுருச்சுனாலோ இல்ல மாதவிடாய் நேரத்துல நம்ம அந்த ஐந்து நாட்கள் ஏழு நாட்கள் அந்த ஏழு நாட்களுக்கு ட்ரெஸ் போடுறோம்னாக்கா அந்த ட்ரெஸ்ஸை நம்ம திரும்பவும் நம்ம வாஷ் பண்ணிட்டு நம்ம டேட் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வாஷ் பண்ணிட்டு நம்ம போடுறதுல பிரச்சனை இல்லை. ஆனா இதே விஷயம் இப்ப இருக்கக்கூடிய காலத்துக்கு ஏற்றவாறே இருந்தாலும் கூட ஆனா அப்ப இருக்கக்கூடிய காலத்துல சஹாபா பெண்மணிகள்லாம் இந்த மாதிரி பல துணிமணிகள்லாம் வச்சு வாழ்ந்திருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் இந்த மாதிரி வச்சுதான் அவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்திருந்திருப்பாங்க. அப்போ இந்த சட்டம் எல்லாம் அவங்களுக்கு அந்த நேரத்துல எப்படி இருந்திருக்கும்? சோ உண்மையாவே இது பத்தின விளக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய மார்க்கத்துல எப்பொழுதுமே
சட்டம் அப்படிங்கிறது அன்றைய காலத்துக்கும் சரி இன்னைக்குள்ள காலத்துக்குமே சரி எல்லாத்துக்குமே ஏற்றவாறாதான் இருக்கும். சோ இதை பத்தி நம்மளுடைய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, எங்களில் ஒருத்தி பெண்ணின் துணியில வந்து மாதவிடாய் ரத்தம் பட்டால் அவள் எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு, உங்களில் ஒருத்தியின் ஆடையில் மாதவிடாய் ரத்தம் பட்டால் அதை சுரண்டி விட்டு பின்னர் அந்த இடத்தில் தண்ணீர் தெளித்து விடட்டும், அதன் பின்னர் அந்த ஆடையுடன் தொழுது கொள்ளலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த ஹதீஸ்ல இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த ஹதீஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, எங்களில் ஒருவருக்கு மாதவிடாய் ஏற்படும் பொழுது அவர் தன்னுடைய ஆடையில் ரத்தம் பட்ட இடத்தை சுத்தம் செய்வதற்காக ஆடையிலிருந்து ரத்தத்தை சுரண்டிவிட்டு அந்த இடத்தை கழுவிய பின்னர் ஆடையின் இதர இடங்களிலும் தண்ணீர் தெளித்து அந்த ஆடையுடன் தொழுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேலும் இன்னொரு ஹதீஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது நாம இப்ப சொன்ன மாதிரியே அப்ப வாழ்ந்த பெண்மணிகள்லாம் வந்து ரெண்டு ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன அப்போ அது அந்த ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்கள்ல ஒருவருக்கு ஒரு ஆடை, அதாவது வந்து இப்போ நம்ம ரெண்டு மூணு ஆடைன்னு சொன்ன பட்சத்துல
ஒரு ஆடைய வச்சு கூட அவங்க வாழ்ந்தவங்க இருக்காங்க. சோ அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தாக்கா,
எங்கள்ல ஒருவருக்கு ஒரு ஆடை மட்டுமே இருக்கும், அதில் தான் அவரின் மாதவிடாயும் ஏற்படும். ஏதாவது ரத்தம் அந்த ஆடையில பட்டால்
தங்களுடைய எச்சிலை தொட்டு அந்த இடத்தில் வைத்து தங்களின்
நகத்தால் சுரண்டி விடுவார்கள் அப்படின்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிச்சதாக இந்த ஹதீஸ்ல இருக்குது. இப்போ ஓவராலா இப்போ நம்மளுடைய சந்தேகத்துக்கு உண்டான விளக்கம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய மார்க்கத்தின் உண்டான சட்டம் எப்பொழுதுமே சரி அந்த காலங்களுக்கும் இந்த காலங்களுக்கும் ஏற்றவாறு பொறுத்தவாறு தான் இருக்கும். ஸோ அதனால சிலர் எண்ணங்கள் படி சிலர் சொல்ற மாதிரி மாதவிடாய் நேரத்துல உடுத்திய ஆடை, அது மாதவிடாய் பட்டிருந்தாலும் சரி படாம இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல உடுத்திய ஆடையை நம்ம திரும்பவும் சுத்தமான பிறகு அதை துவைச்சிட்டு தான் உடுத்தணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு சட்டமும் கிடையாது, அது கட்டாயமும் கிடையாது. அப்படியே மாதவிடாய் பட்டிருந்தா கூட அந்த இடத்த வந்து நம்ம நகத்தால் சுருண்டி விட்டுட்டு அந்த இடத்துல தண்ணீர் தெளிச்சு விட்டு அதன் பின்னாடி கூட அந்த ஆடையை நம்ம உடுத்திக்கிட்டு தொழுவ கூட செய்யலாங்கும் போது அந்த ஆடையை நம்ம வந்து மாதவிடாய் சுத்தமான பிறகு நம்ம அதை உடுத்திக்கிட்டு உடுத்துறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நினைக்கிறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.